வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அவருடைய கட்சி தமிழ் தமிழர் வெற்றி கழகம், இந்த கல இந்த கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அந்த கொடியில் இரு வண்ணங்கள், நடுவில் யானை. ஸோ அந்த கொடியினுடைய வடிவத்தையும் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிறத்தையும் அந்த மிருகம் விலங்கு அந்த அந்த விலங்கின் தன்மை இதையெல்லாம் வைத்து இந்த பத்திரிகையாளர்கள் ஒரு ஆரூடம் சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தம் உள்ளாகிறது. அதாவது அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகை நடத்துபவர்கள், இவர்களுக்கான கண்டென்ட், இவங்க பத்திரிகை நடத்தணும், இவங்க பேசுகிறத மற்றவங்களாம் கேட்கணும்னா கண்டென்ட் வந்து லீடிங்கில் இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய தீர்மானங்கள், அவங்க எப்படியெல்லாம் அரசியல் கட்சிகள் வந்து தேர்தலை நோக்கி நகர்வார்கள், தேர்தல் அரசியலை நடத்துவார்கள், தேர்தல் அரசியல் நடத்துவதில் அவர்களுடைய நிபுணத்துவம் என்ன, அப்படி ஒருவேளை நிபுணத்துவம் இருந்தாலும் கூட வெற்றியை எந்த அளவுக்கு அடைவார்கள், இது போன்ற பல கணிப்புகளை ஒரு ஜோதிடர்கள் போல் அவர்கள் சொல்ல வேண்டும். ஒரு ஜோதிடர், ஒரு அஸ்ட்ராலஜர், ஃபோர்டெல்லர் ஒரு மனிதனுடைய ஜாதக கட்டம், இந்த ஜாதக கட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன என்பதை வைத்து ஒரு ஆரூடம் சொல்வார். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் இந்த கிரகங்கள் திசை இடம்பெயரும் அல்லது திசைகள் மாறும். இந்த திசைகளும் தசாபுத்திகளும் தசைகள் அப்படின்னு சொல்றது, இதில் மாறும் பொழுது எப்படி ஒருவருடைய எதிர்காலங்கள் எதிர்காலத்தை கணித்து கூறிய ஜோதிடர் அவர் தவறாக கணித்து விட்டார் என்று ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோ, அதே போலதான் பத்திரிகையாளர்கள், குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள், மிக மிக அனுபவம் வாய்ந்த இன்றைக்கு தராசு ஷியாம் என்று நான் நினைக்கிறேன், சீனியர் ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் ஒருத்தர் தான் ஸ்டேபிளாக கொண்டு போகிறாரு. மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு சார்புத்தன்மையோடு பேசுகிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதுக்கு இந்த தராசு ஷியாமுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மணியன் மணி மணியன் என்ற ஒரு மணி என்று நினைக்கிறேன், அவர் இந்த பத்திரிகையாளர், சீனியர் ஜேர்னலிஸ்ட், இவங்கெல்லாம் அந்த டிபேட்டில் வருவாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் கணித்து கூறுவதை கொஞ்சம் அவங்களுக்கே தெரியும், எந்த இடத்துல மாறும், எந்த இடத்துல இது வந்து எஸ்கலேட் ஆகும், எந்த இடத்துல பின்னோக்கி போகும், முன்னோக்கி நகருமா, இது போன்றதெல்லாம். ஆனால் தமிழர் வெற்றி கழகம் என்று ஆரம்பித்த நடிகர் விஜயினுடைய முதல் ப்ளஸ் பாயிண்டாக அந்த அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரசிகர்களுடைய ஆதரவு, அதுவும் இளைஞர்களுடைய ஆதரவு. என்னுடைய கருத்து, தமிழகம் டைம்ஸ் சேனலுடைய கருத்து ஒன்றை ஒன்றுதான். நடிகர் விஜய் இப்போதுதான் வந்திருக்கிறார். அவரின் அடிப்படை ஒரு இலக்கணத்தை கூறுகிறேன், நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். அடிப்படையில் தன் திறமைகளை வளர்த்து கொண்டு அவர் திரைப்படத்துறையில் தன் திறமைகளால் மட்டுமே தன்னை வெளிப்படுத்தி அதன் மூலம் மக்களை கவர்ந்து அவர் திரைப்படத்தில் முன்னணி நடிகராக வந்தவர் அல்ல. அவர் தன்னை எப்படி நிலைநிறுத்தி கொண்டார், அப்படி நிலைநிறுத்துவதற்கு எவ்வளவு காலம் தேவைப்பட்டது, அந்த இடைப்பட்ட காலங்களுக்குள் அவர் எவ்வளவு ப்ரமோஷன்ஸ் எவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் செய்யப்பட்டது என்பதையெல்லாம் நீங்கள் கணித்து பார்த்தால் அவர் அரசியலில் கால் ஊண்டுவதற்கு அத்தனை அத்தகைய, அதாவது எஸ் ஏ சந்திரசேகர், நடிகர் விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் திரைப்படத்துறையில் எப்படி இவரை விஜயை நிலைநிறுத்தினார் என்பது எஸ் ஏ சேகருக்கு தெரியும். எஸ் ஏ சந்திரசேகர் மன்னிக்கணும், எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியும். அவர் அவர் போன்று அனுபவம் வாய்ந்தவர்கள், அதோடு கூட இவர் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் உள்ளவர்கள் அரசியலில் இவரை நிலைநிறுத்துவதற்கு நிறைய ப்ரமோஷன் செய்யணும். இவர் தன் தன்னார்வத்தோடு வந்திருக்கலாம், ஆனால் தன் திறமையோடு வரவில்லை. தன் திறமை என்றால் சுய திறமைகள் இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இல்லது ஒரு கட்சியில் ஒரு சிறந்த தலைமை பண்புக்கு வர வேண்டும் என்றால் நீண்ட காலம் அவர்கள் பயணித்திருக்க வேண்டும். இது ஒரு பழைய சித்தாந்தமாக இருக்கிறது என்று வேணால் நீங்கள் நினைக்கலாம். பழைய சித்தாந்தம், நீண்ட காலம் அரசியலில் பயணிக்க வேண்டும், பெரிய கட்சியில் இருந்து தொண்டாற்றி இருக்க வேண்டும், இதெல்லாம் பழைய காலங்கள். இப்போ அப்படிலாம் இல்லை. ஒரு கம்யூனிகேஷன், அதாவது எக்ஸ்போசர் ஆன் கம்யூனிகேஷன் வளர்ந்திருக்க தொழில்நுட்பம் வளர்ந்த காலங்கள். ஒருவர் திறமையானவர் என்பதை ஒரு நொடியில் ஒரு போட்டோ எடுத்து இங்கே இருக்க வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் போட்டார்னா போகிறோம், அவருடைய இதை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ப்ரொமோஷன்ஸ் அதிகம். ஸோ இப்போ இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் இவருக்கு அப்படி ஒரு தன் திறமையை காட்டி அரசியலில் இவர் சிறந்து விளங்குவார் என்பதையெல்லாம் நிரூபித்து வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அதையெல்லாம் கடந்து விட்டார் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் சற்று பொறுத்திருந்து பாருங்கள், இங்கு களங்கள் மாறும், காட்சிகள் மாறும். ஒரு அரசியல் தலைவருடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது காலம், கட்டம், களம், இந்த மூன்றும் தான். இதை அனுபவஸ்தர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், அரசியலில் இருக்கும் அனுபவஸ்தர்கள் சொல்லி. இதில் விஜய்க்கு காலம் கடிந்திருக்கிறதா, கட்டம், கட்டம் என்றால் ஜாதக கட்டங்கள் சரியாக இருக்கிறதா, அவர் அது அது மேல் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஏன்னால் அவர் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர். காலம், கட்டம், களம். களம் சரியாக இருக்கிறதா என்றால் களம் மட்டும் இவருக்கு ஓரளவுக்கு ஒத்துழைக்கிறது. காரணம், இங்கு எதிர்கட்சிகள் இல்லை. அது ஒன்றுதான் காலி இடமாக, ஒரு காலி கிரவுண்ட், ஒரு காலி மைதானமாக அரசியல் இது தமிழக அரசியல் இருக்கிறது. களம் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் தான் இதில் அதிகமான பங்களிப்பு இருக்கும். விஜயனுடைய கட்சி ஆரம்பித்தது. தொடர்ந்து பயணிப்போம், விமர்சிப்போம். நன்றி, வணக்கம்.